கோவை மக்களவை தொகுதிக்கான தேர்தல் அறிக்கையை திமுக வெளியிட்டிருக்கிறது. அதனை வெளியிட்டு அமைச்சர் டிஆர்பி ராஜா பேசி வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
கொண்ட இந்த டாக்குமெண்ட்டை ஆன்லைன்ல நீங்க எல்லோருக்கும் பகிரலாம். குறிப்பாக வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்க நேரடியாக சொல்லுங்க. நான்
சார், பாஜக வந்தேன்னா தேர்தல் அறிக்கையை வந்தேன்னா 500 நாட்கள்ல வந்து நிறைவேற்றுவோம் 100 வாக்குறுதிகள் அப்படின்னாங்க. நீங்க அந்த மாதிரி ஏதாவது காலக்கெடு கொடுக்குறீங்களா?
3000 நாட்கள் ஆச்சா? அவங்க 3000 எவ்வளோ? 3000 நாட்களுக்கு மேலே ஆச்சு. 3500 நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு ஏற்கனவே அவங்க ஆட்சிக்கு வந்து. அவங்க ஆட்சியிலிருந்து வெளியே போகிறதுக்கான அறிகுறி இன்னைக்கு டெல்லியில அவங்க ஆவணங்களை எரித்து அதையும் காட்டிவிட்டார்கள். 3500 நாட்களில் அவர்கள் செய்யாததை இன்னும் ஒரு 500 நாட்கள் வேற தேவைன்னு கேட்பது எந்த விதத்தில் நியாயம் என்று மக்களே கேட்கிறார்கள். ஏனால் அவர்கள் கேட்பதில் எந்த நியாயமும் இல்லை. அவர்கள் செய்வதற்கான தகுதியும் அவர்களுக்கு இல்லை. இதுவரை அவர்கள் சொன்னதை செய்ததாக சரித்திரமும் இல்லை. எனவே நிச்சயமாக செய்ய மாட்டார்கள் என்ற அந்த எண்ணம் மக்களுக்கு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நாங்கள் இதுவரைக்கும் சொன்னதை எல்லாம் செய்திருக்கிறோம் என்ற அந்த ட்ராக் ரெக்கார்டு இருக்கு மக்கள்கிட்ட. எனவே அதை பார்த்தார்கள் என்றால் யார் மேல நம்பிக்கை வரும் என்றது மக்கள் முடிவு செய்து கொள்வார்கள்.
சார், திமுக வந்து ஓட்டுக்கு 500 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் தேர்தல் அதிகாரிகிட்ட புகார் மனு கொடுத்திருக்காரு.
தோல்வி பயத்துல இருக்கிறவங்க எல்லாம் 1008 புகார் கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் உட்காந்து பதில் சொல்லிட்டு
சார், அண்ணாமலை வந்து ஒரு பரப்புரையில வந்து பேசியிருக்காரு. மத்தியில வந்து கொடுக்குற பணம், சாலை மேம்பாட்டுக்காக கொடுக்குற பணம் வந்து எங்கே போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க, அது சொல்றதே ஒரு முட்டாள்தனமா இல்லையா? ஒரு ஒன்றிய அரசு ஒரு கொடுக்கிற நிதியை எங்க போறதுன்னு தெரியலன்னு சொல்றது ஒரு பொறுப்பான ஒரு ஒன்றிய அரசு சொல்ற விஷயமா அது? அப்ப எந்த அளவுக்கு அவங்க ஒண்ணு அவங்களுக்கு அறிவு இல்லைன்னு ஒத்துக்கணும், இல்ல அவங்களுக்கு ஸ்ட்ரக்சர் இல்லைன்னு ஒத்துக்கணும், இல்ல அவங்க கொடுக்குற நிதி வந்து ஒட்டுமொத்தமா அவங்க சொல்றது பொய்ன்றதை அவங்களே ஒத்துக்கிறாங்கன்னு சொல்லணும். எங்க போறதுன்னு தெரியலன்னு சொல்றது இதெல்லாம் பிராக்டிக்கலா பாசிபிளா யோசிச்சு பாருங்க. இருக்கிற டேட்டா எல்லாம் வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்கள் தமிழக மக்கள் என்ன சாப்பிடறாங்க, ஒட்டுமொத்த இந்தியா மக்கள் என்ன சாப்பிடறாங்க, என்ன உடுத்துறாங்க, என்ன பேசுறாங்கன்ற வரைக்கும் ஒட்டு கேட்கிற வரைக்கும் வேலையை பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒன்றிய அரசு நிதி வந்து எங்க போகுதுன்னு தெரியாம இருக்குமா? இது சொல்றதுல ஏதாவது அர்த்தத்தோட சொல்லணும். எதை வேணா பெதற்றி போகக்கூடாதுல்ல. அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க பாஜக.
இந்த கோவையில வந்தேன்னா திமுக டெபாசிட் இழக்குன்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
எழுந்துக்க சொல்லுங்க, முழிச்சுக்க சொல்லுங்க. முதல்ல தூங்கிட்டே இருந்தா அப்படி.
அவர் என்ன சொல்ற, இன்னைக்கு காலையில பரப்புரை நிகழ்ச்சி இந்தியா கூட்டணி அமைஞ்சுன்னா இறையாண்மைக்கு பாதிப்பு வரும்னு சொல்லியிருக்காரு.
நான் என்ன சொல்றேன், எங்க போட்டி வந்து அதிமுகவோட இருக்கு. அதிமுகவை ஏன் வந்து மீடியா ஊடகங்கள் இருட்டடிப்பு செய்யுதுன்னு எனக்கு புரியல. அது வந்து பெரிய ஒரு சந்தேகத்தை எழுப்புது.
குறிப்பா இந்த மலக்குழி மரணங்கள்னு சொல்லி அதிகமாக இருக்கு.
நேற்று அவங்களோட தேர்தல்
துப்புரவு பணியாளர்களுக்கான அந்த சேஃப்டி ஜோன்ஸ் எல்லாம் அதுல அறிக்கையில ஏதாவது?
ஏற்கனவே பலமுறை அது நம்ம திமுக சார்பில் நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கோம். மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்கை ஒட்டுமொத்தமாக ஒழிக்க வேண்டும் என்றதில் ரொம்ப தெளிவாக இருக்கும். எங்கேயுமே அந்த மாதிரி இந்த நேரத்தில் நம்ம ஆட்சியில் எதுவும் அந்த மாதிரி நடக்கிறதில்ல. இன்னும் ஆட்டோமேஷனுக்கான வேலைகள் பல பணிகள் நடந்து கொண்டு.
இப்ப நேற்று ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. பாஜக வந்து 38.9%.
இப்போ இந்த கருத்து கணிப்பெல்லாம் பார்த்தா சிரிக்கிறதா என்னன்னு தெரியல. உங்களுக்கு எத்தனை கருத்து கணிப்பு வருது? முன்னாடி எல்லாம் ஒரு நாலு நம்பகத்தன்மையான.
விரைவில் கோவையில் மெட்ரோ திட்டம் தொடங்கப்படும் என பல்வேறு தேர்தல் அறிக்கைகளை குறிப்பிட்டு கோவைக்கான தேர்தல் அறிக்கை வெளியிட்டு அமைச்சர் டிஆர்பி ராஜா பேசி வந்த நேரடி காட்சிகளை பார்த்தோம். விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம்.